அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வங்கக்கடலில் மீண்டும் உருவானது காற்றழுத்த தாழ்வு நிலை. புயல் எச்சரிக்கை விடுத்த இந்திய வானிலை ஆய்வு மையம். தற்போது என்ன முக்கியமான அறிவிப்பு தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர், அதன்படி என்ன புதிய மாற்றங்கள் தற்போது வெளியாகியுள்ளது எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் புயல் அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வங்கக்கடலின் தென் பகுதியில் நிலை கொண்டிருந்த இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி அன்று மேலும் வலுப்பெறக்கூடும் என வானிலை ஆய்வு அதிகாரிகள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். இந்த புயல் சின்னம் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நோக்கி நகர்ந்து பின்னர் மியான்மர் மற்றும் வங்கதேசத்திற்கு அருகே கடலோர பகுதிக்கு அடையக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக அந்தமான் நிக்கோபார் தீவுகள் ஒட்டியுள்ள கடல் பகுதியில் மிகவும் கொந்தளிப்பாகவும் மற்றும் சீற்றமாகவும் இருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மீனவர்களுக்கு தற்போது அந்த இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் சீற்றத்தின் காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதி அதையொட்டிய மியான்மர் கடலோர பகுதியில் நிலை கொண்ட காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாகவும் தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக காலை முதல் மாலை வரை குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் 2 முதல் 4 டிகிரி செல்சியஸுக்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். என்னதான் காலையிலிருந்து மாலை வரைக்கும் வெயிலின் தாக்கம் பதிவானாலும் மாலை அல்லது இரவு நேரங்களில் கனமழை தொடரும் என அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் குறிப்பிட்ட மாவட்டங்களில் மேகமூட்டம் இருந்தாலும் இரவு அல்லது காலை வரை மழையின் தாக்கம் கண்டிப்பாக இருக்காது என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் 10ஆம் தேதி வரை குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும்தான் கனமழை பெய்யக்கூடும். மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும். ஆனால் ஒரு சில மாவட்டங்களுக்கு வறண்ட வானிலை நிலவக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தை பொறுத்தவரை வெப்பநிலை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக வெப்பநிலை பதிவாகும் என அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தலைநகர் சென்னை பொறுத்தவரை புதிய புயல் உருவாக உள்ள காரணத்திற்காக சென்னை மற்றும் திருவள்ளூர் உள்ளிட்ட 2க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு அபாய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். ஆனால் தற்போது வரை தமிழகத்தில் எந்த ஒரு புயல் சின்னம் உருவாகவில்லை என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி நவம்பர் அல்லது டிசம்பர் மாதங்கள் புதிய புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.